எனக்கு ரொம்ப தமிழில் ரொம்ப பிடிச்ச படங்கள் எஸ்எம்எஸ், நானும் ரவுடி தான், அந்த மாதிரி ஹியூமர் படங்கள் தான். அண்ட் ஹியூமர் என்னைக்காவது ஒரு நாள் அட்டன் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் டைரக்ஷனில் அட்டன் பண்ணணும்னு நினச்சேன், நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது. அண்ட் ஹியூமர் தான் இருக்கிறதுலே சேலஞ்சிங். நீங்கள் வந்து முட்டாளாக இருக்கலாம், ஆனால் முட்டாள் மாதிரி நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு நிஜ முட்டாளால் முட்டாள் மாதிரி நடிக்க முடியுமா அப்படின்னு தெரில. ஸோ it's ஒரு கேட் ஆன் the வால் தான். படம் பார்த்து முடிக்கிறப்போ ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு, நல்லா வந்திருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அவர் பர்சனலாகவே பயங்கர பயங்கர காமெடி சென்ஸ் உள்ள ஒரு நபர். ஒரு அவர் கூட இருந்தால் நீங்கள் சிரிச்சிட்டே இருக்கலாம் ஆக்சுவலாக. அப்புறம் சிரிக்க உங்களை என்கேஜ் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் மிஸ்கின் வந்து ஒரு ஒரு ஸ்டாண்டப் காமெடின அளவுக்கு என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு ஒரு நபர் அவர். இது வரைக்கும் அவர் வந்து அவருடைய அவருடைய ஸ்கிரிப்டில் அங்கங்கே வச்சிருப்பார். ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ட் காமெடி ட்ரை பண்ணதில்லை. இந்த படத்தில் வந்து அவர் ரொம்ப நல்லா எழுதியிருந்தார். ஒரு ரொம்ப நல்ல ரெண்டு கேரக்டர்ஸ் பிடிச்சிருந்தார். இந்த வாழ்க்கையில் இயலாத முடியாத மறுக்கப்பட்ட நபர்கள் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்காக ஒரு பொய்யும் கோபத்தையும் வச்சுட்டு இருப்பாங்களே, அப்படி பொய்யை வச்சுட்டு இருக்க ஒரு ஆள்னா, கோபத்தை வச்சுட்டு இருக்க ஒரு ஆள்னா, அதை அதை ரொம்ப அதை ரொம்ப உச்சத்தில் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஆட்கள். அதனால் ரொம்ப கேவலமான மனிதர்களாகவும் இருப்போம். ஸோ எங்கள் ரெண்டு பேர்த்தையும் மாற்றக்கூடிய ஒரு நாள் தான் மொத்த படமும். ஒரு காலையில் ஆறு மணிக்கு தொடங்கி சாயங்காலம் ஆறு மணி போகிறப்ப ரெண்டு பேரும் மீண்டும் அது வரைக்கும் வாழ்ந்ததுலேருந்து புதுசாக ஒன்று பிறக்கிறோங்கிறது தான் சவரக்கத்தி. ஸோ அவருக்கு பெரிய கண், கொஞ்சம் எப்படின்னு தெரியலனா வெளியில் வந்து விழுந்துடும் அப்படி ஒரு கண் அவருக்கு. அண்ட் அவர் ஒரு அது நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அவர் ரவுடியாக நடிப்பார். ஆனால் அவர் அவருடைய உள்ளுக்குள்ளே மனதில் அந்த ரவுடித்தனம்ங்கிறது கிடையாது. அப்படிங்கிறப்ப அதுவே ஹியூமராக அந்த பாடி லாங்குவேஜில் வந்துடும். அண்ட் எனக்கு படத்தில் அவரோட ஹியூமர் போர்ஷன்ஸ் ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலாக அவர் அவர் அவருடைய கேரக்டர்ஸ்க்கு வந்து அது பயங்கர இதுவாக இருந்துச்சு. அவர் கூட ஒரு ஆறு முட்டாள்கள் வருவாங்க. அந்த முட்டாள்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு கிட்டத்தட்ட முப்பத்தாறு மொட்டைகளின் அட்டகாசமோட ஒரு கேஸ்ட் வந்துருக்கு, நீங்கள் கேட்டிருக்கீங்களான்னு தெரியாது. அந்த மாதிரி என்ன நான் அந்த மாதிரி பல மொட்டைகளின் அட்டகாசம் தான் அந்த படம் அப்படி சொல்லலாம். ஆதித்யா பிரமாதமான நடிகர், அவன் நல்லா நடிப்பு சொல்லி கொடுப்பான், அவன் நல்லா டைலாக்ஸ் வரும். அண்ட் அண்ட் ஸ்கிரிப்டை நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவான். ஸோ நம்ம நானும் மிஸ்கின் கேள்வி கேட்டு அவனை டார்ச்சர் பண்ணுவோம், அது ஏன் அப்படி அது அப்படின்னா அவன் நிறைய கரெக்டாக பண்ணுவான். அண்ட் I think தமிழில் வந்து ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான மெயின் ஸ்ட்ரீம் படம் பண்ணக்கூடிய, என்டர்டெயின் படம் பண்ணக்கூடிய, ஒரு கோமாளித்தனமான படங்கள் பண்ணக்கூடிய படம் ஒரு டைரக்டராக ஆதித்யா வருவார்னு அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாத்தையும் சிரிக்க வைக்கக்கூடிய, ஃபுல் ஃப்ளெஜ்டு சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு ஒரு டைரக்டராக வருவார் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக பூர்ணா தான் அந்த படத்தினுடைய ஹீரோன்னு சொல்லணும். வெரி பவர்ஃபுல் கேரக்டர். ரொம்ப ரொம்ப இயல்பான, ரொம்ப யதார்த்தமான, ரொம்ப ரொம்ப நம்பக்கூடிய ஒரு சராசரியான ஒரு வெகுளியான ஒரு ஒரு பெண். ஃபிசிக்கலி சேலஞ்சு, அதாவது காது அவங்களுக்கு கேட்காது. பட் அதை பற்றி ஒரு ஒரு துளி கூட வருத்தப்படாமல் அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய, அதை ரொம்ப கேஷுவலாக எடுத்துக்கூடிய ஒரு ஒரு பெண், ஒரு அன்புமிக்க ஒரு பெண். ஸோ அந்த அந்த ஒரு நாளில் அந்த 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 பெண் பெண் வந்து இந்த ரெண்டு பேர்த்தையும் எப்படி, அந்த பெண்ணுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ரெண்டு பேர்த்தையும் எப்படி மாற்றுதுங்கிறது கதையாக மாறும். கற்றது tamil it's urban movie தான், சிட்டியில் நடக்கிற ஒரு கதை தான். தங்க மீன்கள் ஒரு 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 சின்ன டவுனில் நடக்கக்கூடிய ஒரு கதை சொல்லலாம். தரமணி திரும்ப அகைன் அர்பன்.
அப்படி கான்ஷியஸாக இப்படின்னு பண்ணல, அது மூணு ட்ரையாலஜின்னு சொல்லலாம். இப்போ பேரன்பு வந்து ஒரு பர்சனலைஸ்ட் ஸ்டோரி அப்படின்னு சொல்லலாம், ஒரு தனிப்பட்ட நபருடைய ஒரு வாழ்க்கை கதை அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு படத்துக்கும் நம்ம கான்ஷியஸாக இப்படி பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணுறதில்ல, அந்த படம் என்ன கேட்குதோ அதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லலாம். Three time national award winner, ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு பேரன்பு முந்நூற்றம்பத்தெட்டாவது படமோ முந்நூற்றி ஐம்பத்தொம்போதாவது படமோ அப்படின்னு நினைக்கிறேன். And I learn a lot அவர் கூட வேலை பார்த்ததில், நடிப்பை பற்றி நிறைய கற்றுக்கிட்டேன். நான் அவருடைய டைஹார்ட் ஃபேனாக இருந்திருக்கேன். அந்த நான் அந்த காலத்தில் சுகிர்தம், இந்த அமரம், ஐயர் தி கிரேட், எனக்கு தெரிஞ்சு குறிப்பாக எம்டிவியோட சுகிர்தம், அது என்னை சினிமாவை நோக்கி என்னை திருப்பின படங்கள் ஒன்று. நான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தேன். ஸ்கூல் லெவன்த்தோ டுவெல்த்தோ படிக்கிறப்ப அந்த படம் பார்த்தேன். அந்த படம் பார்க்குறப்ப தான் நம்மளுக்கு நம்ம சினிமா எடுக்க போகணுன்னு தோணுன படம் வந்து சுகிர்தம். அண்ட் அதில் இன்னும் சொல்லப்போனால் எனக்கு ஸ்கிரிப்டில் நான் நான் ஒரு மாதிரி ஸ்கிரிப்டை கற்றுக்கிட்டது எம்டிவிட்டிருந்து. அண்ட் ஒரு படங்கள் பிடிச்சது மலையாள படங்கள்லேருந்து, பிடிச்ச நடிகர் மம்முட்டி. ஸோ அவரோட படம் பண்ணுங்கிறது ரொம்ப நாள் ஆசை. சினிமாவுக்கு வந்து அவங்களுக்கு தோணலை ஒருத்தரோட படம் பண்ணணும் அப்படி ஒரு ஆசை இருந்துச்சு. ஸோ பேரன்பில் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அண்ட் நடிப்பு ரொம்ப சயின்டிஃபிக்காக புரிய புரிய முடிஞ்சது. மூணு படத்துலையும் நான் நடிப்புங்கிறது எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. பட் மம்முட்டி கூட நம்ம ரொம்ப சேலஞ்ச் பண்ண முடிஞ்சுச்சு. நீங்கள் நடிக்காமல் நடிங்க அப்படின்னு கேட்க முடிஞ்சிச்சு. So that was a great experience. And என்னோட அடுத்த படங்களுடைய நடிப்பு, மம்முட்டியினுடைய நடிப்பு வந்து எனக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்குங்கிற அளவுக்கு ஒரு மாஸ்டர் அப்படின்னு சொல்லலாம். எல்லா படத்தையுமே மெயின் ஸ்ட்ரீம் ஃப்ரெண்ட்லியாக தான் நம்ம ட்ரீட் பண்ணுவோம். நம்ம அதை சவுண்ட் டிசைன் பண்ணுறப்பவும் சரி, இது பண்ணுறப்பவும் சரி. நான் இன்னும் ஆர்ட் ஹவுஸ் மூவிஸ் எடுக்கல. நான் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச விதத்தில் மெயின் ஸ்ட்ரீம் மூவி எடுக்க ட்ரை பண்ணுறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி எடுக்க ட்ரை பண்ணுறேன். கேமராமேன் கார்த்தி ஒரே நாள் அண்ட் ஒரு நாள் நடக்கக்கூடிய கதை. ஸோ அந்த லைட் கண்டினியூட்டி அதெல்லாம் பயங்கர சேலஞ்சிங்காக பண்ணார். ரொம்ப வேகமாக பண்ணார். ஜிஆர் ஆதித்யா. அப்புறம் அதை தாண்டி நிறைய புது நடிகர்கள் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. எனக்கு Rajkumar Hirani ரொம்ப பிடிச்ச டைரக்டர். நான் தமிழில் வந்து அப்படி ஒரு டைரக்டர் வருவார் அப்படின்னு எதிர்பார்க்கறது வந்து விக்னேஷ் சிவன். நானும் ரவுடி தான் படத்தோட டைரக்டர். இப்போ தானா சேர்ந்த கூட்டம் பண்ணியிருக்காரு. பட் அதை தாண்டின ஒரு கேலிபர் உள்ள ஒருத்தர், அந்த ரெண்டு படங்களையும் தாண்டின கேலிபர் உள்ள ஒருத்தர். அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச director. I wish that he will become like Rajkumar Hirani of Tamil cinema. Savarakathi of course ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்ட் காமெடி. நீங்கள் சிரிப்பீங்க நாங்கள் நம்பி எடுத்த ஒரு படம். மிஸ்கினோட ஸ்கிரிப்ட், ஜிஆர் ஆதித்யாவுடைய முதல் படம், கேமராமேன் கார்த்தியோட முதல் படம். பூர்ணா, இது வரைக்கும் நீங்கள் பூர்ணாவை வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் பூர்ணாவுக்கு எவ்வளோ நடிக்க தெரியும் அப்படின்னு உங்களால் பார்க்க முடியும். ஆக்சுவலாக பூர்ணாங்கிறவங்க யார் அப்படிங்கிறது இந்த படத்துக்கு அப்புறம் ரீடிஃபைன் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கேரியர் will start again அப்படின்னு எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்குது இந்த படத்தில். அண்ட் பிப்ரவரி ஒம்பது சவரக்கத்தி தேட்டரில் பாருங்கள்.